ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அடுப்பே இல்லாமல் ஈஸியான மெத்தடில் ஹெல்த்தியான ஒரு பர்ஃபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் இப்போ வந்து 2 கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கோங்க. அவல் வந்து வெள்ளை அவல் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் எந்த அவல் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அவல் ஊறுறதுக்காக நம்ம வந்து 2 கப் அவல் எடுத்தோம்ல, அதே கப்லேயே 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்த உடனே உங்களுக்கு வந்து அவல் வந்து சீக்கிரமாகவே வந்து ஊறிடும். ஸோ வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா எல்லா பக்கமே வந்து தண்ணி படும். கீழே தண்ணியுமே வந்து நமக்கு கொஞ்ச நேரத்துலேயே சூப்பராக வந்து வற்றிடும். ஒரு 2 நிமிஷம் வச்சாலே போதும், நல்லா தண்ணி எல்லாமே வற்றி நல்லா உறிஞ்சிக்கும் இந்த அவல். ஸோ பாருங்கள், ரொம்ப நேரம் நம்ம வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இப்போது இதில் வந்து 3/4 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட வந்து பொடிச்சு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே 3/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்ததுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா எல்லாத்தையுமே வந்து ஒரு சேர மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த கலரில் நமக்கு இருக்கும் நாட்டு சக்கரை சேர்த்ததுனால. இப்போ இதை நம்ம பர்ஃபியாக வந்து செட் பண்ணிக்க போகிறோம். ஸோ ஒரு ட்ரே எடுத்துக்கோங்க. இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இதை வந்து எல்லா பக்கமும் படுறது மாதிரி வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ட்ரேயில் நான் ஒரு பாதி அளவுக்கு மட்டும் நெய் அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். இதுவே கரெக்டாக இருக்கும் நம்ம செஞ்சுருக்க அளவுக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்க இந்த அவல் மிக்சரை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இதை வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம நல்லா வந்து அந்த கரண்டியை வச்சு சமப்படுத்தி விட்டுக்கணும். இந்த மாதிரி வந்து சைட்லேயும் தட்டி விட்டுக்கோங்க. அதே மாதிரி மேலேயும் நல்லா வந்து தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா செட் ஆகி வரும். சைஸ் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இந்த மாதிரி சமப்படுத்தி விட்டுக்கோங்க. இப்போ இது அப்படியே வந்து நீங்கள் பிளெயினாக வேணும்னாலும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா மேலே வந்து நட்ஸ் போட்டுக்கோங்க. சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி முந்திரியை வந்து உடச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்து விட்டுட்டு லைட்டாக இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம உலர் திராட்சையும் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதையுமே வந்து லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி மேலே நட்ஸ் எல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். அதுவுமே வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், நல்லா சில்லுன்னு. ஒரு 10 நிமிஷத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெளியிலேயே மூடி வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே வந்து ரெஸ்ட் கொடுத்துக்கோங்க. ஸோ அப்போ தான் நல்லா வந்து செட் ஆகி இருக்கும். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா கத்தியில் வந்து லைட்டாக நெய் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சும்மாவே அப்படியே வந்து கட் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் வந்து நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பர்ஃபி மாதிரி வேணான்னா நீங்கள் அப்படியே வந்து லட்டு மாதிரி கூட வந்து பிடிச்சு எடுத்துக்கலாம். அது இன்னுமே வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பீஸ் போட்டதுக்கப்புறமா அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியதான். செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஹெல்த்தியான ஸ்வீட்டும் கூட. குழந்தைங்க கேட்டால் டக்குன்னு இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுங்க. வயிறு நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பு பக்கமே போகாமல் நொடியில் நம்ம வந்து ஸ்வீட் வந்து ரெடி பண்ணியாச்சு. நல்லா சாஃப்டாக செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், நம்மளோட nofireburfi எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு வாயில் வச்சதுமே வந்து மெல்ட் ஆகும். இதே போல் சூப்பர் சூப்பரான நோ ஃபயர் ரெசிபி எல்லாமே நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.